ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு நாள் முல்லா தனியே உட்காந்து அழுதுகிட்டு இருந்தார். அதை பார்த்து அவருடைய நண்பர் முல்லா கிட்ட ஏன் அழுறீங்க அப்படின்னு கேட்டார். அதற்கு முல்லா, சென்ற மாதம் என்னோட பாட்டி 5 லட்சம் ரூபாய் சொத்தை எனக்கு எழுதி வச்சுட்டு இறந்துட்டாங்க. 15 நாட்களுக்கு முன்பு எனது பெரியப்பாவும் 20 லட்சம் ரூபாய் சொத்தை எனக்கு எழுதி வச்சுட்டு இறந்துட்டார். எனது அத்தை சென்ற வாரம் எனக்கு 30 லட்சம் ரூபாய் சொத்தை எனக்கு எழுதி வைத்து விட்டு அவங்களும் இறந்துட்டாங்க. எனது தாத்தா 3 நாட்களுக்கு முன்னால் 50 லட்சம் ரூபாயை இறக்கும் முன் எனக்கு எழுதி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மேலும் முல்லா அழுகையை நிப்பாட்டாம அழுதுகிட்டே இருந்தார். அதற்கு நண்பர், உனக்கு கிடைத்த இவ்வளவு ரூபாய்களை வச்சு சந்தோஷப்படாம ஏன்பா அழுற அப்படின்னு கேட்டார். அதற்கு முல்லா நண்பர்கிட்ட, இனிமேல சொத்தை எழுதி வச்சுட்டு இறந்து போறதுக்கு எனக்கு பணக்கார சொந்தங்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறத நினைச்சு நான் அழுதுகிட்டே இருக்கேன் அப்படின்னு முல்லா சொன்னதை கேட்ட நண்பர் மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். இதுல இருந்து என்ன தெரியுது? பிறர் நமக்கு கொடுக்கணும்னு எப்பவுமே எதிர்பார்க்க கூடாது. இருக்கிறத கொண்டு சிறப்போட வாழணும். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.